ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தளபதி விஜயோட நடிப்பில் உருவாயிட்டு இருக்கிற கோட் படத்தை பற்றின ஒரு சூப்பரான தகவல் வெளியாயிருக்கு. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோக்குள்ளே போகலாமா? தமிழகம் முழுக்க இப்போ பரபரப்பாக பேசப்படுற ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தளபதி விஜய் அரசியலில் களமிறங்கிட்டாருங்கிற செய்தி தான் இப்போ ஹாட் டாப்பிக்காக போயிட்டுருக்கு. தமிழக வெற்றி கழகம்னு தன்னோட கட்சிக்கு பேர் வச்சிருக்காரு. அதை தொடர்ந்து தளபதி விஜயும் முழு நேர அரசியலில் இறங்கிடுவார்னு எதிர்பார்க்கப்படுது. இருந்தாலும் அவரோட லைனப்பில் ஒரு சில இயக்குநர்களோட படங்கள் வரலாங்கிற மாதிரி ஒரு பக்கம் சமூக வலைதளத்தில் பேசப்பட்டு வருது. இன்னொரு பக்கம் thalapathy 69 அவரோட கடைசி படமாக இருக்கும்னு பேசப்பட்டு வருது. எது எப்படி இருந்தாலும் தளபதி விஜயோட அரசியல் விஜயம் கண்டிப்பாக தமிழகத்தில் ஒரு லஞ்ச ஊழலற்ற நல்ல அடிப்படை அரசியலுக்கு வழிவகுக்கும்னு நாமளும் நம்புவோம். சரி, thalapathy 68 படத்தை பற்றின சுவாரஸ்ய தகவலுக்கு வருவோம். ஏஜிஎஸ் என்டர்டெயின்மெண்ட் நிறுவன தயாரிப்பில் வெங்கட் பிரபு இயக்கத்தில் முதன் முதலாக தளபதி விஜய் நடிக்கிற படம் தான் the greatest of all time. அதோட சுருக்கம் தான் கோட். இந்த படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைக்கிறாரு. தளபதி விஜய் அப்பா மகன்கிற ரெட்டை கதாபாத்திரத்தில் நடிக்கிற இந்த படம் மிகப்பெரிய என்டர்டெயின்மெண்ட் ப்ளஸ் ஆக்ஷன் படமாகவும் உருவாயிட்டு இருக்கு. இந்த படத்தில் பிரசாந்த், பிரபுதேவா, மைக் மோகன், மீனாட்சி சௌத்ரி, ஸ்னேகா, லைலா, ஜெயராம், மாளவிகா சர்மா, யோகி பாபு, பிரேம்ஜின்னு பல பிரபலங்களும் நடிக்கிறாங்க. பல வெளிநாடுகள்லையும் போய் இந்த படத்துக்கான ஃபைட் சீன்லாம் ஷூட் பண்ணிட்டு வந்த நிலையில் இந்த படத்தோட ஷூட்டிங்கும் பரபரப்பாக போயிட்டுருக்கு. புத்தாண்டை முன்னிட்டு ரசிகர்களை திருப்திப்படுத்தும் விதமாக கோட் படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்லாம் வெளியாகி பட்டையை கிளப்பிச்சு. அதில் விஜய் ரெட்டை வேடத்தில் ஃபைட்டர் ஜெட் ஏரோப்ளைனோட பைலட் கெட்டப்பில் இருந்தார். அந்த போஸ்டரும் மிகப்பெரிய வைரல் ஆச்சு. இந்நிலையில் இந்த படம் சயின்ஸ் ஃபிக்ஷன் ஜேனரில் டைம் ட்ராவலை பேஸ் பண்ணி உருவாயிட்டு இருக்குன்னு கூறப்படுற நிலையில் கோட் படம் குறித்த ஒரு லேட்டஸ்ட் தகவல் ஒன்று வெளியாயிருக்கு. அதன்படி இந்த படத்தில் தளபதி விஜய்க்கு ஒரு தங்கச்சி கதாபாத்திரம் இருக்கிறதா கூறப்படுது. அதுவும் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த கதாபாத்திரமாக அது இருக்கும்னு சொல்லப்படுது. அந்த ரோலில் நடிக்கிறதுக்கு பிரபல நடிகை இவானா கிட்ட பேசப்பட்டுச்சு. அது ஒர்க் அவுட் ஆகாமல் ஒரு தெலுங்கு நடிகை கிட்ட பேசினாங்க. அதுவும் சரியாக ஒர்க் அவுட் ஆகாததால் அந்த கதாபாத்திரத்தில் நடிக்கிறதுக்கு புதுசாக ஒருத்தர்கிட்ட பேசியிருக்கிறதா கூறப்படுது. அதாவது தமிழில் பிரபல ஒளிப்பதிவாளராக வலம் வந்தவர் தான் மணிகண்டன். இவரோட மகளான அபியுக்தாங்கிறவங்க தான் இந்த கதாபாத்திரத்தில் நடிக்கிறதுக்கு கமிட் ஆகிருக்கிறதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. ரொம்பவும் முக்கியத்துவம் வாய்ந்த கதாபாத்திரமாக இந்த தங்கச்சி கதாபாத்திரம் கூறப்படுற நிலையில் ஒரு புதுமுகமாக இவங்க இருக்கிறது இந்த கதாபாத்திரத்துக்கு மிக பொருத்தமாக அமையவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ தளபதி விஜய் புதுசாக அரசியல் கட்சி ஆரம்பிக்கிற நிலையில் விஜயோட இந்த கோட் படம் எப்படிப்பட்ட ஒரு வெற்றியை கொடுக்க போகுதுங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.